தானியேலுடைய காரியம் ஜெயமாயிருந்தது. தரியு ராஜா காலத்திலும் பெர்சிய ராஜா கோரேசனுடைய ராஜ்ய காலத்திலும் தானியேல் காரியம் ஜெயமாயிருந்தது. தானியேல் 6ஆம் அதிகாரம் 28வது வசனம் அது என்ன சொல்லுகிறது? தானியேல் ஜெபிக்கிறவனாயிருந்தான். அவனுடைய நண்பர்கள் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ துதிக்கிறவர்களாயிருந்தார்கள். எங்கு ஜெபம் உண்டோ, எங்கு துதி ஆராதனை உண்டோ அங்கு ஜெயம் உண்டு. பவுலும் சீலாசும் துதித்த போது அங்கு ஜெயம் பெற்றார்கள். எரிகோ கோட்டைக்கு விரோதமாக யோசுவாவும் யோசுவாவினுடைய அந்த குரூப்பும் 6 நாள் அமைதியாக இருந்து 7வது நாள் அவர்கள் துதிக்கும் போது அந்த சகற்பனா அந்த அந்த திவார் இடிந்து விழுந்தது, அந்த எரிகோ கோட்டை இடிந்து விழுந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 15:57, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகளிலே குதிரை யுத்த நாளுக்கு என்று ஆயத்தப்படுகிறது, ஜெயமோ கர்த்தரால் வருகிறது. ஜெயம் கர்த்தர் கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சாத்தான் மீது ஜெயம் எடுத்தார். ஜெய கிறிஸ்து உங்களுக்கு முன் செல்கிறார், ஜெயமாய் நடத்தி விடுவார். அது மாத்திரமல்ல, 7 சபைகளும் ஜெயம் கொள்ளுகிற சபைகளுக்கு தேவன் தீர்க்க தரிசனங்களும் வசனங்களையும் கொடுத்தார். ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான் என்று சொல்லி வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையானவர்கள், ஜெயம் கொள்ள வேண்டும். ஜெயம் கொள்வதற்காகவே இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அந்த தோல்வி அடைந்த அந்த வாழ்க்கையை ஜெயம் கொடுக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். இயேசு கிறிஸ்து நாம மகிமைக்காக நீங்க வாழ வேண்டும் என்று, இயேசு கிறிஸ்துவுக்காக நீங்கள் நிற்க வேண்டும், இயேசுவுக்கு சாட்சியாய் நிற்க வேண்டும் என்று நீங்கள் எப்போது நீங்கள் தீர்மானிக்கிறீர்களோ உங்களுக்கு ஜெயம் தேவனால் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் வரங்கள் மூலமா இந்த ஜெயத்தை உங்களுக்கு கொடுப்பார். இந்த வசனம் உங்களுக்கு ஜெயம் கொடுக்கும். இயேசு கிறிஸ்துவின் நாம மகிமைக்காக நான் வாழ்வேன் என்று உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்கள். சரீரம், ஆத்துமா, சரீரத்தை அர்ப்பணிங்கள். ஜெயம் உங்கள் பின்னாக வரும். ஜெய கிறிஸ்து முன்னே செல்வார், நீங்கள் பின்னே செல்வீர்கள். ஜெயம் உங்களுக்கு முன் பின்னாடி வரும். ஜெயம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். அந்த ஜெய வாழ்க்கை வாழ்வதற்காக நீங்கள் வாஞ்சியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய தோல்வி வாழ்க்கையிலிருந்து எங்களுக்கு வெற்றியை தாரும். வெற்றி உங்களுடையது, வெற்றி உங்களுடையது. கட்டாயமாக வெற்றி உங்களுடைய வாழ்க்கை.